வணக்கம். சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலைக்கு அருகில், சேலம் அம்மாபேட்டை குமரகிரி அருகில் 1300 சதுரடி கொண்ட வீடு விற்பனைக்கு. 900 சதுரடியில் இந்த கட்டடம் அமைஞ்சிருக்குது. ஒரு 400 சதுரடி காலி இடமா விட்டுருக்காங்க. ரெண்டு பெட்ரூமு, ஒரு பெட்ரூமு அட்டாச் பாத்ரூமுடன் கூடியது மற்றும் ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு டைனிங் ஹால் இதெல்லாம் இந்த வீட்டில் இருக்குதுங்க. வடக்கு திசையில் வாசப்படி வச்சுருக்காங்க. கிழக்கு திசையில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு ஒரு 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. உக்காந்து பேசினா கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உடனடி செட்டில்மெண்ட்டுனா கம்மி பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த வீடு நல்ல கட்டடம் கண்டிஷனில் இருக்குதுங்க. புதுமையாக தாங்க இருக்குது. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த ஒரு ரூம் பெட்ரூம். அடுத்தது இன்னும் ஒரு பெட்ரூமுங்க. இது ஹாலுங்க. ஹால்.